வீட்டுக்குள்ள நுழையும் போதே வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமும் கோவிலை போன்ற நறுமணமும் இருந்தா அந்த வீடு மன நிம்மதியோடவும் மன நிறைவோடவும் இருக்கும். தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இந்த நிலைவாசலுக்கு உண்டு. இந்த நிலைவாசலை நம்ம எப்படி பராமரிக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் குடும்ப தலைவனோட தலையெழுத்தே அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது வீட்டில் பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு செயல். விளக்கு எரியாத வீட்டில் துர்தேவதைகள் குடிக்கொள்வதா சாஸ்திரம் சொல்லுது. விளக்கு தினமும் எரிந்து கொண்டிருக்கும் வீட்டில் துர்தேவதைகள் நீங்கி நல்ல தேவதைகளும் தேவாதி தேவர்களும் ஆசீர்வதிப்பதாக ஐதீகம். தினமும் விளக்கு ஏற்றவங்க வீட்டில் பில்லி, சூனியம், ஏவல் போன்ற எந்த துஷ்ட சக்திகளும் நெருங்கக்கூட முடியாது. விளக்கு ஏற்றி வைத்த பின்னர் நாம் வைக்கும் வேண்டுதல்கள் நம்மை படைத்த அந்த சக்தியிடம் நேரடியாக போய் சேரும் அப்படின்றது ஐதீகம். பூஜை அறையில விளக்குக்கு அடியிலையும் விக்கிரகங்களுக்கு அடியிலையும் வைக்கக்கூடிய அரிசியை நம்ம குப்பை தொட்டியில போடுறதும் சிங்கில் கொட்டி கழுவி விடுறதும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இது வீட்டுக்கு வறுமையை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த அரிசி பச்சரிசியாவே நீங்க அச்சதையா மாத்தாம பச்சரிசியா வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த அரிசியை நம்ம பூஜை அறைக்கு கோலம் போடுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லை அச்சதையா கலந்துட்டோம் அப்படின்னா அதை நம்ம காக்கா குருவி போன்ற பறவை இனங்களுக்கு நம்ம உணவா தானமா கொடுக்கலாம். இதனால எந்த ஒரு கெட்டதும் இல்லை. ஆனா நம்ம குப்பை தொட்டியில போடுறதோ இல்லை சிங்கில் கொட்டி கழுவுனோம் அப்படின்னா வீட்டுக்கு இது வறுமையை கொண்டு வந்து சேர்க்கும். பூஜை அறையில உள்ள பொட்டுக்கள், சுவாமி படங்களுக்கும் சரி விக்கிரகங்களுக்கும் இருக்கிற பொட்டுக்கள் வந்து மங்கி போய் களை இழந்து இருக்கக்கூடாது. பூஜை பொருட்களை எளிமையான முறையில சுத்தம் செய்யறதுக்கு நம்ம வீட்டில் உள்ள புளியும் பீத்தாம்பரி பவுடரும் போதும். இது இரண்டும் தான் நான் யூஸ் பண்றேன். பூஜை பொருட்கள் வந்து நல்லா பள பளன்னு நல்லாவே இருக்கு. புளியை வச்சு மட்டும் வாஷ் பண்ணா கூட நல்லா தான் இருக்கு, கலர் போகலை, நல்லா தான் இருக்கு. பூஜை அறையில உள்ள ஃபோட்டோவை சுத்தம் பண்றதுக்கு நம்ம முதல்ல ஒரு ஈரமான துணியை வச்சு ஏற்கனவே வச்சிருக்க பழைய பொட்டை தொடச்சி எடுத்துக்கலாம். ஈரமான துணியை யூஸ் பண்ணும்போது பழைய பொட்டு கீழே விழாம அந்த ஃபோட்டோ ஃப்ரேமுக்குள்ள விழாம நம்ம துணியோட தொடச்சி எடுக்க முடியும். அதற்கு அப்புறமா நம்ம வாசனை மிகுந்த பொருட்கள், பச்சை கற்பூரத்தை தண்ணியில கலந்தோ இல்லைன்னா ரோஸ் வாட்டர் கொஞ்சமாக ரோஸ் வாட்டரை வந்து த துணியில டிப் பண்ணியோ நம்ம அப்படி தொடச்சி எடுக்கலாம். இப்படி பண்ணும்போது பூஜை அறை வந்து நல்ல கமகமான வாசனையாக இருக்கும். நல்ல வாசனைக்கு நல்ல தேவதைகள், நல்ல சக்திகள், பாசிட்டிவான எனர்ஜி அதிகரிக்கும். அது நம்ம பூஜை அறையில இந்த மாதிரி பண்ணும்போது நெகட்டிவ் எனர்ஜி, வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிட்டு வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். பொதுவாகவே வந்து இந்த வாசனைகளுக்கு வந்து நம்ம மனதை வந்து சாந்தப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. அதனால தான் நிறைய பேர் வந்து அரோமா ஆயில் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க.
மயில் இறகிற்கு அத்தனை விசேஷங்கள் உண்டு. இந்த மயில் இறகு ஒரு வீட்டில் நுழைந்தால் அந்த வீட்டில் இருக்கும் அத்தனை தீய சக்தியும் வெளியேறி ஆக வேண்டும். மயில் இறகிற்கு அத்தனை நேர்மறை ஆற்றல் உண்டு. சிறிது காலங்களுக்கு முன் பார்த்தோம் அப்படின்னா மயில் இறகை பல முறைகள்ல பயன்படுத்திட்டு வந்தோம். தர்காக்கள்ல கூட உடல்நிலை முடியாதவர்களுக்கு மந்திரிக்கிறதுக்காக இந்த மயில் இறகை பயன்படுத்துவாங்க. மயில் இறகிற்கு எதிர்மறையான ஆற்றலை வெளியில தள்ளி நேர்மறையான ஆற்றலை உள்ளுக்குள்ள கொண்டு வரும் சக்தி அதிகமா உண்டு. மயில் இறகு அதிர்ஷ்டம் நிறைந்த பொருளும் கூட. நம்ம வீட்டுல அதிர்ஷ்டத்துக்காக என்னென்ன பொருட்களை எல்லாம் வாங்கி வைத்திருந்தாலும் இந்த ஒரே ஒரு மயில் இறகுக்கு இருக்கும் பலன் மற்றவைகளை விட அதிகம். இந்த இறகு இருக்கும் இடத்துல முருகரும் கிருஷ்ணரும் சேர்ந்தே நிரந்தரமாக உடன் இருப்பார்கள் அப்படின்றது ஒரு ஐதீகம். எந்த ஒரு பொருளையுமே வாங்கி வச்சுட்டா மட்டும் பத்தாது, அந்த பொருளை முறையா பராமரிக்கணும். மயில் இறகு வீட்டுல வைக்கிறோம் அப்படின்னா அடிக்கடி அதை சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். ஒட்டடை படிஞ்சு தூசி படிஞ்சு விடக்கூடாது. அந்த மாதிரி இருந்தா எதிர்மறையான ஆற்றல் தான் வரும். அதனால எந்த ஒரு பொருள் வாங்கி வச்சாலும் அதை முறையா பயன்படுத்தணும். அப்பதான் வந்து அதோட அதீத சக்திகளை நாம் பெற முடியும். இருந்தா எப்போதுமே நேர்மறையான ஆற்றல் இருந்து கொண்டே இருக்கும். இறகு நம்ம வீட்டுக்குள்ள வந்ததுமே துன்பங்கள் அனைத்தும் வீட்டை விட்டு வெளியேறிவிடும். பச்சை கற்பூரம் வாசனை நிறைந்த ஒரு பொருள். இதற்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகம். நல்ல வாசனைக்கு எப்போதுமே ஒரு சக்தி உண்டு. நல்ல வாசம் இருக்கக்கூடிய வீட்டில் கெட்ட சக்தி தங்காது. உலகிலேயே மிகவும் பணக்கார சுவாமி பெருமாள் சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருப்பதியில கோடி கோடியா பணம் சேரும் அந்த இடத்துல பச்சை கற்பூரம் அதிகமா பயன்படுத்தப்படுது. அங்கு செய்யப்படுகின்ற லட்டுல இருந்து கொடுக்கின்ற தீர்த்தம் வரை பச்சை கற்பூரத்தோட பயன்பாடு அதிகம். பச்சை கற்பூரம் எந்தெந்த இடத்துல எல்லாம் அதிகப்படியான பயன்பாட்டுல இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கப்பட்டு அதன் மூலம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பூஜை அறையை வாரத்துக்கு இரண்டு முறையோ இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு முறையோ சுத்தம் செய்யும் போது இந்த மாதிரி கொஞ்சமா பச்சை கற்பூரத்தை நம்ம தண்ணியில சேர்த்துட்டு அந்த தண்ணியை வச்சு ப-, பூஜை அறையை சுத்தம் செஞ்சோம் அப்படின்னா நல்ல வாசனையா இருக்கும். அந்த இடத்துல நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும். உப்பு தண்ணி உள்ள இடங்கள்ல நம்ம பூஜை பொருட்களை கழுவி வச்சோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு நாள்லயே கருத்து விடும். அதுக்கு காரணம் நம்ம ஈரத்தோட விடுறது தான். அந்த ஈரம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடம்லாம் வந்து கருப்பா போயிடும். அப்படி இல்லாம பூஜைக்குன்னு ஒரு தனியா ஒரு துணியை வச்சுக்கிட்டு பூஜை பொருள் கழுவுன உடனே அந்த துணியை வச்சு அந்த பொருளை தொடச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பொருள் வந்து அப்படியே நம்ம எப்படி கழுவி வச்சோமோ அதே மாதிரி பளபளப்பா இருக்கும். அதற்கு இன்னும் கொஞ்சம் இன்னொரு டிப்ஸ் என்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சமா வந்து விபூதி எடுத்துக்கிட்டு அந்த விபூதியை வச்சு நம்ம பூஜை பொருளை தொடச்சி வச்சோம் அப்படின்னா அது இன்னுமே வந்து பிரகாசமா இருக்கும். அந்த பொலிவு குறையாது. வீட்டையே கோவிலா மாத்தக்கூடிய சக்தியும் இறை சக்தியை அதிகமா ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய சக்தியும் இந்த ஒரு பொருளுக்கு உண்டு. ஒரு ஸ்பூன் போல சோம்பு, ஒரு ஏழு ஏலக்காய், கொஞ்சமா பச்சை கற்பூரம், கொஞ்சமா குங்குமப்பூ, ஐந்து ஆறு பிள்ளை வந்து சந்தனம், ஒரிஜினல் சந்தனம் கிடைச்சாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த சந்தன பிள்ளை தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் கிராம்பு, ஒரு ஏழு எட்டு போல் கிராம்பு, அதுக்கப்புறம் ஜவ்வாது. இது எல்லாமே சுவாமிக்காக பயன்படுத்தக்கூடிய இறை சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுட்டு பூஜை பொருட்களுக்கும் சரி, சாமி விக்கிரகங்களுக்கும் சரி, சாமி ஃபோட்டோவுக்கும் சரி, இதை யூஸ் பண்ணி நம்ம பொட்டு வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இதை நம்ம வந்து சலிச்சு வச்சுக்கலாம். ஏன்னா இதில் உள்ள ஏலக்காயெல்லாம் அந்த தோல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து மசியாது, திப்பி திப்பியாக இருக்கும். அது பொட்டு வைக்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இதை சலிச்சு ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த பொருளை ஓப்பன் பண்ணாலே போதும், உங்கள் வீடு முழுக்க அவ்வளவு வாசனையாக இருக்கும். அது ஒரு காரியமாக நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா அந்த காரியம் நிறைவேறுவதற்காக இதை கொஞ்சம் சந்தனம் போல குழச்சி நெத்தியில் இட்டுட்டு போனோம் அப்படின்னா நம்ம போகிற காரியம் வந்து நிச்சயமாக கைகூடும். சுவாமி விக்கிரகங்கள் நம்ம வந்து ஃப்ரைடே பூஜைக்காக கழுவி வச்சாச்சு. இதை நம்ம பொட்டு வைக்கிறதுக்காக கொஞ்சமாக பன்னீர் ரோஸ் வாட்டர் கலந்து பொட்டு வைக்க போகிறோம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாகவும் இல்லாமல் செமி சாலிடாக வச்சோம் அப்படின்னா பொட்டு வைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அம்மன் விளக்குக்கு பொட்டு வைக்கும்போது பின்னாடி பக்கமும் பொட்டு வைக்கணும். ஒரு சிலர் வந்து பின்னாடி பக்கம் பொட்டு வைக்க வைக்கிறது இல்லை, மறந்துடுறாங்களா தெரியலையான்னு தெரியல. நம்ம காமாட்சி அம்மன் பொட்டு விளக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா யானை இருக்குது, நடுவில் கலசம் இருக்குது. நம்ம இது மூணுக்குமே வந்து பொட்டு வச்சுக்கணும். வைப்பதற்கு பொதுவாகவே நம்ம ஆள்காட்டி விரலை பயன்படுத்தக்கூடாது, நம்மளோட மோதிர விரலை தான் பயன்படுத்தணும். கோலம் அப்படின்னாலே அது மங்களகரமானது தான். அப்படி மங்களகரமாக நம்ம செய்கிற ஒரு விஷயமானது வெறும் அழகுக்காக மட்டும் இல்லாமல் அதில் கூட புண்ணியம் தேடிக்கொள்ள வேணும் அப்படின்னு தான் பச்சரிசி மாவில் கோலம் போடும் முறையை பெரியவங்க பழக்கத்தில் வச்சுருந்தாங்க. பச்சரிசியில் மாக்கோலம் வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தையும் அழகையும் கொடுக்கும். டெய்லி வந்து சின்ன அளவில் தான் கோலம் போட போகிறோம். அதுக்காக கொஞ்சமாக அரிசி ஊற வச்சு அதை மிக்சியில் போட்டு அரைச்சோன்னா மிக்சி ஜாரில் அரைக்கவே முடியல அப்படின்றவங்க இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம மாக்கோல மாவு உருண்டை உருண்டையாக தயார் செய்து வச்சுக்கலாம். அதிலிருந்து ஒரு சிறிய உருண்டையை எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குழப்பணும் அப்படின்னா நமக்கு தேவையான அரிசி மாவு கிடச்சிரும். இனிமே மங்களகரமாக இருக்கிறதுக்கு நம்ம மா கோல மாவில் கொஞ்சமாக மஞ்சள் கலந்து போட்டோம் அப்படின்னா இன்னுமே மங்களகரமாக இருக்கும். தாமரை கோலம், ஸ்வஸ்திக்கு, இந்த மாதிரியான ஸ்டார் கோலம் இதெல்லாம் போடுறது வந்து இன்னுமே வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். தாமரை கோலம் பொதுவாக மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிடிக்கும்.
விக்கிரகங்கள் வைக்கும்போது விக்கிரகங்களை வெறும் தரையிலேயோ இல்லை ஒரு பிளேட் வச்சு வைக்கிறோன்னா வெறும் பிளேட்லேயோ வைக்கக்கூடாது. மூன்று கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கணும். அதில் கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சம் குங்குமம் சேர்த்து அதற்கு மேலே இப்போ அன்னபூரணி தாயார் வைக்க போகிறேன் அப்படின்னா ஐந்து ரூபாய் நாணயம் சிங்கமுகம் தெரிகிற மாதிரி வச்சு அதன் மேலே நம்ம அன்னபூரணி தாயாரை அமர வைக்கணும். தாயாரோட பரிபூரணமான அருள் இருந்தால் மட்டுமே நம் வறுமையின்றி வாழ்வாங்கு வாழ முடியும். அப்படிப்பட்ட அன்னபூரணி தாயாரோட படம் நம்ம வீட்டில் எப்பொழுதும் வைத்திருக்கணும். நம்மளால முடிஞ்சால் அன்னபூரணி தாயாரோட ஒரு சிறிய அளவில் சிலையாக பித்தளை, வெள்ளி, செம்பு இந்த மாதிரி ஏதேனும் ஒரு உலோகங்களை வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். அன்னபூரணி தாயார் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அள்ள அள்ள குறையாத தன தானியம் பெருகும். அன்னபூரணி அன்னத்தை மட்டும் வழங்குபவள் அல்ல, அன்னம் மூலம் நமக்கு கிடைக்கும் ஊட்டச்சத்தையும் வழங்கக்கூடியவர் என்பதை நினைவில் வைத்துக்கணும். காமாட்சி அம்மன் விளக்க வெறும் தரையில் வச்சு ஏற்றக்கூடாது. ஒரு முக்காலி அப்படி இல்லைன்னா ஒரு தாம்பலத்தில் வச்சு தான் ஏற்றணும். அந்த தாம்பலமானது விளக்கோட அடிபாகத்தை விட பெருசாக இருக்கணும். அம்மன் விளக்கு அந்த தட்டு மேலே இருக்கும்போது எக்காரணத்தை கொண்டும் ஆடக்கூடாது, அப்படியே நன்றாக அமர்ந்திருக்கணும். தாம்பலத்தில் மூணு கைப்பிடி அட்சதை அப்படி இல்லைன்னா மூன்று கைப்பிடி பச்சரிசி நிரப்பிக்கணும். செழிப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தவத்தை மேற்கொண்டவங்க காமாட்சி அம்மன் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த தவத்தை காமாட்சி அம்மன் மேற்கொண்ட சமயத்தில் மற்ற தெய்வங்கள் எல்லாம் காமாட்சி அம்மனிடம் வந்து சேர்ந்து ஐக்கியமாகி தவத்தை மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுது. அட்சதை மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். மஞ்சள் கொஞ்சமாக குங்குமம், அதற்கப்புறம் ஐந்து ரூபாய் நாணயம். ஐந்து ரூபாய் நாணயத்தில் சிங்க முகம் நம்ம மேலே தெரிகிற மாதிரி வைத்துக்கணும். அதற்கப்புறம் விளக்க அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தின் மேலே அமர வைக்கணும். முதல்ல எண்ணெய் ஊற்றி அதற்கப்புறம் தான் திரி போடணும். ஒற்றை திரியாக போட்டு ஏற்றக்கூடாது. சில பேர் வீட்டில் இரண்டு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்ற பழக்கம் இருக்கும். அவங்க வந்து இரண்டு விளக்குலையுமே வந்து ஒன்று ஒன்று திரி போட்டு ஏற்றுவாங்க. ஆனால் ஒரே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் ஏற்றுற பழக்கம் உள்ளவங்க இரண்டு திரியை ஒன்றா திரிச்சு அப்படி தான் ஏற்றணும். ஏற்றுற திரியை தினம்தோறும் மாற்றணும். அப்படி தினத்தோறும் மாற்ற முடியாதவங்க அந்த திரியில முனியில் வந்து கருகி இருக்கும். அந்த கருகின பகுதியை எடுத்துட்டு அதற்கப்புறம் தினமும் விளக்கேற்றணும்.
விளக்கு ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி த்ரீ ஸ்டாண்டு கூட பயன்படுத்தலாம். இதனால் வந்து அந்த பகுதி வந்து அந்த திரி போடுற பகுதி வந்து கரி பிடியாமல் வந்து நல்லா இருக்குது. மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் ஊற்றி அது ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து திரி போட்டு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா வீட்டில் சுபகாரிய தடை நீங்கும், சொத்து வாங்கும் யோகம் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த காமாட்சி அம்மன் விளக்குல வெள்ளியினால் செய்யப்பட்ட நாணயத்துல மகாலட்சுமியோட உருவம் ஒரு பக்கம் வந்து மகாலட்சுமி தாயார் கஜலட்சுமி தாயாரோட உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த தாமரை பூ வந்து பதிக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தை நான் காமாட்சி அம்மன் விளக்குல போட்டு தீபம் ஏற்றிட்டு வரேன். அதற்கப்புறம் ஐந்து டைமண்ட் கல்கண்டு, இப்படி நம்ம டைமண்ட் கல்கண்டை தீபத்தில் போட்டு ஏற்றுறதுனால தன தானியம் குறையாமல் இருக்கும், வீட்டோட செல்வ வளம் இனிமையாக வளர்ந்துக்கிட்டே போகும். அதற்கப்புறம் நம்ம வீட்டில் திலக பொடி அரைச்சோம் இல்லையா, அதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு நான் காமாட்சி அம்மன் விளக்கில் போட்டு ஏற்றிட்டு வரதுனால வீடே வந்து கோவிலாக மாறக்கூடிய நறுமணம் வந்து நம்ம பூஜை அறையில் கிடைக்கும். மாதிரி நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டுட்டு வரும்போது நம்மளுடைய வாழ்க்கை தரம் எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையானது மாறி அடுத்தடுத்து உயர்நிலைக்கு செல்வதற்கு இந்த தீப வழிபாடு துணையாக நிற்கும். வீட்டில் இருக்கும் சகல விதமான தோஷங்களும் நீங்குவதற்கு இந்த தீபம் வழிவகுக்கும். இதில் நவ கிரகங்களும் அடங்கியுள்ளது. அகல் விளக்கு தீபத்தில் எரிந்து முடிந்த பின் கிடைக்கும் கருமை நிற சாம்பலை சனி பகவானாக நினைத்து நெற்றியில் இட்டுக்கொண்டால் நம்மை பிடித்த பீடைகள் அனைத்தும் ஒழியும். புனுகு புனையிலிருந்து எடுக்கப்படுற புனுகு இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கும் சரி, இறைவனுக்கு காப்பிடுவதற்கும் ரொம்பவே விசேஷமாக பயன்படுத்தப்படுது. அதுக்கு பொட்டெல்லாம் வைத்த பின்னாடி கொஞ்சமாக புனுகு எடுத்து சுவாமியோட சிலைகள் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி காப்பிடுற மாதிரி கொஞ்சமாக அவங்களோட மேனியில் தடவி விட்டுருவேன். இந்த வாசனை மிகுந்த பொருட்களை பூஜை அறையில் பயன்படுத்துவதன் மூலமாக நம்ம வீடே கோயிலாக வணக்கும். வாசனை மிகுந்த பொருட்களை பூஜை அறையில் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தெய்வ ஆகர்ஷண சக்தி பூஜை அறையில் மிகுதியாக இருக்கும். நம்ம சுவாமிக்காக தீர்த்தம் வைக்கிறதுல ஒரு சில இலைகள், துளசி இலைகளும் ஒரு ஏலக்காயும் இரண்டு கிராம்பு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்து வைத்தோம் அப்படின்னா இது பெருமாள் கோவிலில் கொடுக்கப்படுற தீர்த்தம் மாதிரியே இருக்கும்.
வீட்டு தலைவாசலில் எலுமிச்சை பழத்தை சம அளவில் இரண்டாக வெட்டி இரண்டு பக்கமுமே குங்குமம் தடவி வச்சோம் அப்படின்னா கெட்ட சக்திகள் எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாது அப்படின்றது நம்பிக்கை. அருள் இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வங்களோட அருள் நமக்கு கிடைக்கும். குலதெய்வத்தை நம்ம வீட்டில் ஃபோட்டோவாகவும் வைத்து வழிபடலாம், இந்த மாதிரி கலசமாகவும் வைத்து வழிபடலாம். இந்த மாதிரி கலசமாக வச்சு வழிபடுறதுக்கு ஒரு பிளேட்டில் பச்சரிசி நிரப்பிக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த மாதிரி காப்பர் அப்படி இல்லைன்னா பித்தளை செம்பில் இரு ஒரு இரண்டு ஏலக்காய், இரண்டு கிராம்பு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், நம்ம திலகம் இடுறதுக்காக அரைத்தோம் இல்லையா வாசனை பொடி, அந்த பொடியிலேயே மஞ்சள் எல்லாமே கலந்துருக்கு. அந்த பொடி ப்ளஸ் கொஞ்சமாக குங்குமம். கடவுள் வந்து பெண் கடவுளாக இருந்தால் குங்குமம் மட்டும் போட்டுக்கலாம், ஆண் கடவுளாக இருந்தால் விபூதியும் சேர்த்து பூவை வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். பெண் கடவுளுக்கு இஷ்டமானது சிகப்பு மலர்கள், சிகப்பு மலர்களையும் வைத்துக்கலாம். மல்லிகை பூவையும் வந்து கலசத்தை சுற்றியுமே நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைத்து வழிபடுவதன் மூலமாக குலதெய்வத்தோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதுதான் ஓவராலாக நான் வந்து ஃப்ரைடே பண்ண பூஜையோட அவுட்கம். வாசலில் இந்த மாதிரி மாக்கோலம் போட்டுட்டு தலைவாசலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வியாழக்கிழமையை சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டேன். நம்ம நிலைவாசலில் கதவுல பொட்டு வைக்கும்போது வெளிப்புறம் மட்டும் பொட்டு வைக்கக்கூடாது, உள் பக்கமும் வந்து இந்த மாதிரி திருநீரால் போட்டு பொட்டு வச்சுக்கலாம். அது அவங்கவுங்களோட வீட்டு வழக்கப்படி நம்ம பொட்டு வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போகிற வீடியோஸை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.